திராவிட கட்சியினுடைய மாநாடு. அந்த மாநாடு முழுக்க கருப்பு சட்டை தான் நிரம்பி இருக்கு. அந்த மேடைக்கு வந்த jayakanthan திராவிட கழகத்துக்கு எதிரான கருத்தை பேசுகிறார். பேசுனா மாநாட்டு பந்தலில் உட்காந்துருக்க ஆயிரக்கணக்கான பேர் டேய் உட்காரு உட்காருன்னு ஒரே சத்தமாக இருக்குது. பெரியார் மேடையில் உட்காந்துருந்த ஒரு மைக்கை வாங்கி சத்தம் போடக்கூடாது, நம்ம பேசணும், அவர் கேட்டார். அவர் பேசுனா நம்ம கேட்கணும். நமக்கு எதிர்த்து கருத்தை அவர் பேசவே மாட்டாரா? அவர் பேசுகிற தம்பி நீங்கள் பேசுங்கன்னாரு. ஜெயகாந்தனுக்கு எப்பொழுதுமே எதிர்கருத்து பேசுனா ரொம்ப பிடிக்கும், முரண்படுறது வந்து ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. அவருக்கு கலைஞருக்கு ஒன்று நடந்தது அடுத்து சொல்கிறேன். அப்படி jayakanthan வந்து கிட்டத்தட்ட ஐம்பது நிமிஷம் பேசுகிறாரு. திராவிடர் கழக மாநாட்டு மேடையில் திராவிடர் கட்சி எந்த அளவுக்கு தனக்கு ஒவ்வாமையோடு இருக்கிறது அப்படிங்கிறத பற்றி பேசுகிறார். பெரியார் அதை கூர்ந்து கவனிக்கிறார். ஐம்பது நிமிஷம் குறுக்க பேசாமல் கேட்டார். கேட்டு முடிச்சுட்டு jayakanthan வாங்க நல்லா பேசுனீங்க அப்படின்னு பக்கத்தில் உட்கார வச்சுட்டு அதுக்கு திருப்பி பெரியார் உட்காந்து jayakanthan பேசியதுக்கு ஒன்னே கால் மணி நேரம் பதில் சொன்னார். jayakanthan சொன்னார், நான் பெரியாரின் மீது வெறுப்பு கொண்டு தான் போனேன் இந்த மாநாட்டுக்கு. ஆனால் எதிர்கருத்து கொண்ட ஒருத்தனை அத்தனை பேருக்கு நடுவில் உட்கார வைத்து அந்த கருத்தை கேட்டு அந்த கருத்திற்கு ஒருவர் பதில் சொல்ல முடியும் என்றால் உண்மையில் அவர் பெரியார்னார் jayakanthan.